ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சோவியத் சின்சிலா இப்போ குட்டி போட்டுட்ருக்குதுங்க. இப்போ லைவ் எடுத்த வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுட்ருக்கு. ஈவினிங் டைமு ஒரு 7 o'clock போல் குட்டி போட்டுட்ருக்குது. இது வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மேலேருந்து எடுத்துகிட்ருக்கேங்க. ஏன் எவ்வளோ குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8 குட்டி போட்டிருக்குங்க. இது வந்து குட்டி போட்டுட்ருக்கு. அதனால் வந்து நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. குட்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக செனைக்கு விட்டு, அதாவது ப்ரீடிங் விட்டு கரெக்டாக 30 நாள் 31 நாளுக்குள்ளே குட்டி போட்டுருங்க. அதனால் வந்துட்டு சரி எந்தவித டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அமைதியாக நின்றுருந்தேங்க. 30 நாளில் கண்டிப்பாக குட்டி போட்டுருங்க. 29ஆம் நாள்லேருந்து 31ஆம் நாளுக்குள்ளே அந்த 30 நாள் கணக்கு நம்ம முயலுக்கு 30 நாளில் செனையாக இருக்கும். 30 நாளைக்கு அப்புறம் குட்டி போட்டுருங்க. குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்சில் எல்லாமே 7 குட்டிக்கு மேலே தாங்க போட்டிருக்கு. சோவியத் சின்சிலா, ஒயிட் ஜெயிண்டு அந்த மாதிரி. இது வந்து கொஞ்சம் லாஸ்ட் பேட்ச். இந்த 2 முயல் மட்டும் கடைசியில் குட்டி போட்டுச்சுங்க. அதே மாதிரி நம்ம வெள்ளச்சியும் வந்து குட்டி போட்டிருக்கான். இப்போ பாருங்கள், குட்டி போட்டு முடிஞ்சிச்சு. சோவியத் சின்சிலா பார்த்தாக்கா 8 குட்டி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கவுண்ட் பண்ணிவிட்டு நைட்டில் சரி சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில் வெள்ளச்சியும் குட்டி போட்டாங்க. நம்ம வெள்ளச்சி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒயிட் ஜெயிண்ட்டு தாங்க அப்படி சொல்கிறேன். ஒயிட் ஜெயிண்ட்டுமே குட்டி பார்த்தீங்கன்னா அதுவும் 8 குட்டி போட்டிருக்குங்க. ரெண்டுமே 8 8 குட்டி போட்டிருக்கு. 8 குட்டி ஒயிட் ஜெயிண்ட் போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். நெஸ்டெல்லாம் ஃபார்ம் பண்ணி சூப்பராக வந்து செட்டப் பண்ணி குட்டி போட்டிருக்கு. இது வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி குட்டி போட்டது, ஒரு 4 மணியும் போல். ஒயிட் ஜெயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா 8 குட்டி ஜம்முன்னு போட்டிருக்குங்க. சூப்பராக போட்டு எல்லாம் பால் கொடுத்து படுக்க வச்சுருக்கு. நல்லா மெத்தையாக வந்து மெத்தையில் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க பாருங்கள், 8 குட்டியுமே சூப்பராக போட்டுட்டு இப்போ வந்து ஃபீடு கொடுத்தோன்னையும் ஃபீடு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் நைட் டைமில் என்னால் வீடியோ கரெக்டாக கவர் பண்ண முடியலைங்க. ஏன்னா அதுக்கும் அதுகளுக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன். Thank you.